ஓடிக்கொண்டிருந்த பஸ்ஸில் பல்கலை மாணவியிடம் இழிவாக நடந்து கொண்ட நபர், அதிரடி காட்டிய பயணிகள், வெளியானது முழு விவரம். திரைப்படங்களை மிஞ்சிய போதைப்பொருள் கடத்தல் சம்பவம், பாதாள உலக கும்பலின் மற்றொரு திருட்டு வேர். பூக்கன்றுகளில் அலங்கார கல்லாக போடப்பட்டிருந்த ஐஸ் ரசாயனங்கள். சிஐடியில் இருந்து தப்ப முயன்ற கரகட்டா, விடுக்கப்பட்டுள்ள உத்தரவு, மேலும் இறுக்கப்படும் பாதுகாப்பு வளையம். 15 பேரை பலியெடுத்த எல்ல பஸ் விபத்துக்கான காரணத்தை வெளியிட்ட பிரதி போலீஸ் மா அதிபர், சாரதியின் பக்கம் திரும்பும் விசாரணைகள். எல்ல வெள்ளவாய விபத்து எதிரே வந்த சொகுசு கார் சாரதியின் வாக்குமூலத்தில் பல திடுக்கிடும் தகவல்கள். அந்த இறுதி நிமிடங்களில் நடந்தது இதுதான். யாழில் அதிரடி, தென்பகுதியிலிருந்து வந்த எரிபொருள் தாங்கி சாரதி ஐஸ் போதைப்பொருளுடன் கைது. நேற்று இரவு நடந்த அதிரடி சம்பவம். நாமலின் முகபாவனைகளை உன்னிப்பாக கவனியுங்கள், வெளிவராத திடீர் தகவல். மருந்து தட்டுப்பாடு தொடர்பில் சுகாதார அமைச்சர் வெளியிட்ட தகவல், யாரும் பயப்பட வேண்டாம். விபத்தில் உயிரிழந்த தங்காலை நகரசபை ஊழியர்கள் ஒரே நேரத்தில் விடுமுறை வழங்கப்பட்டது எப்படி? கிளறப்படும் பின்னணி. புலமைப்பரிசில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கான முக்கிய அறிவித்தல். பயணிகள் பேருந்தில் பல்கலைக்கழக மாணவி ஒருவரை பின் இருக்கையில் அமர்ந்து துன்புறுத்திய குற்றச்சாட்டின் பேரில் கருவாத்தோட்டம் காவல்துறையினர் ஒருவரை கைது செய்தனர். கொரணையில் இருந்து கொழும்புக்கு தனியார் பேருந்தில் பயணித்த 27 வயது பல்கலைக்கழக மாணவி ஒருவரை இந்த சம்பவத்துக்கு முகம் கொடுத்தார். இதன்போது பின்னால் அமர்ந்திருந்த சந்தேக நபர் பல சந்தர்ப்பங்களில் குறித்த மாணவியின் முதுகை தகாத முறையில் தொட்டு துன்புறுத்தியதாக காவல்துறையினர் நீதிமன்றில் தெரிவித்தனர். பாதிக்கப்பட்ட மாணவி பேருந்தின் உள்ளே குரல் எழுப்பி என்ன நடந்தது என்பதை வெளிப்படுத்திய போது பயணிகளில் இருந்த ஒரு சில காவல்துறை அதிகாரி சந்தேக நபரை பிடித்து கர்வாத்தோட்ட காவல்துறையிடம் ஒப்படைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கைது செய்யப்பட்ட சந்தேக நபருக்கு கொழும்பு தலைமை நீதவான் அசங்கேஸ் போதரகம தலா 2 லட்சம் ரூபாய் வீதம் சரீர பிணையில் செல்வதற்கு பிணை வழங்கியுள்ளார். அத்துடன் இந்த சம்பவம் தொடர்பான வழக்கை டிசம்பர் 1ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள உத்தரவிடப்பட்டுள்ளது. கந்தானியில் கண்டெடுக்கப்பட்ட ரசாயன பொருள் வீட்டின் தோட்டத்தில் அலங்கார பாறைகளாக வைக்கப்பட்டிருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். படிக மெத்தம்பேட்டமைன் ஐஸ் தயாரிப்பில் பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் அந்த ரசாயன பொருள் அருகிலுள்ள நிலத்தில் அப்புறப்படுத்தப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. தற்போது காவலில் உள்ள ஒரு சந்தேக நபரிடம் போலீசார் நடத்திய விசாரணையை தொடர்ந்து கந்தானியில் உள்ள வீடொன்றில் 100 கிலோவுக்கும் அதிகமான ரசாயன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. கந்தானியில் கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன பொருட்கள் கடந்த வாரம் மித்தனியவில் நடத்தப்பட்ட சோதனையின் போது மீட்கப்பட்டதை போன்றது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து தப்பிச் செல்ல முயன்றதாக பாதாள உலகக் குழுவைச் சேர்ந்த கரகட்டாவை வழக்கு முடியும் வரை காவலில் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு உயர் நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹரக்கட்டாவுக்கு எதிரான தடுப்பு உத்தரவை பாதுகாப்பு செயலாளர் நீடித்துள்ளதாக சட்டமா அதிபர் கொழும்பு உயர் நீதிமன்றத்துக்கு தெரிவித்தார். பாதுகாப்பு காரணங்களுக்காக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கரகட்டாவின் காவலை நீடிக்க பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் முடிவு செய்துள்ளதாக நீதிமன்றில் கூறப்பட்டது. அதன்படி கரகட்டாவின் வழக்கு சூம் தொழில்நுட்பம் மூலம் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு செப்டம்பர் 24ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
சர்வதேச காவல்துறையினர் மற்றும் மலகாசி சட்டமுறையாக்க அதிகாரிகள் மற்றும் சுங்க அதிகாரிகளின் கூட்டு நடவடிக்கையில் 2023 மார்ச் 1ஆம் தேதி மடகஸ்காரில் கரக்கட்டா கைது செய்யப்பட்டார். பின்னர் மார்ச் 8ஆம் தேதி இலங்கைக்கு மீண்டும் அழைத்து வரப்பட்ட நிலையில் காவலில் இருந்தபோது பல காவல்துறை அதிகாரிகளின் உதவியுடன் செப்டம்பர் 2023 CID வளாகத்திலிருந்து தப்பிச் செல்ல முயன்றதாகவும் மீண்டும் கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்ல வெள்ளவாய வீதியில் இடம்பெற்ற விபத்தானது சாரதியின் கவனயீனத்தால் ஏற்பட்டதாக போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக கபுகொட தெரிவித்தார். சாரதியினால் கட்டுப்படுத்த முடியாமல் போனதால் அது வீதியை விட்டு விலகி பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானதாக தெரிவித்தார். கடந்த 4ஆம் தேதி இரவு சுற்றுலா சென்று திரும்பிய தங்காலை மாநகர சபை ஊழியர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினரை ஏற்றிச் சென்ற பேருந்து எல்ல வெள்ளவாய பிரதான வீதியின் 24வது மைல்கல் பகுதியில் பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இதில் 15 பேர் உயிரிழந்த நிலையில் 17 பேர் காயமடைந்தனர். விபத்து குறித்து பல பிரிவுகள் ஊடாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் போக்குவரத்து பிரிவின் பிரதி போலீஸ் மா அதிபர் அது தொடர்பில் கருத்து வெளியிட்டார். எல்ல ராவண எல்ல பகுதியில் இடம்பெற்ற விபத்து குறித்து விசேட விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் சென்று ஆராய்ந்துள்ளனர். பதுளை மற்றும் பண்டாரவளை பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தல்கள் மற்றும் உத்தரவின்படி விசேட விசாரணை இடம்பெறுகிறது. பேருந்து சாரதியின் அலட்சியத்தால் இந்த விபத்து ஏற்பட்டது. 25 பேருடைய ஒருவரே பேருந்தின் சாரதியாக செயற்பட்டார். அவரால் பேருந்தை கட்டுப்படுத்த முடியாமல் போகவே இந்த விபத்து ஏற்பட்டதாக போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக்க கப்புக்கொட மேலும் குறிப்பிட்டார். எல்ல பிரதான வீதியில் நடந்த பேருந்து விபத்து தொடர்பில் பேருந்தில் மோதிய சொகுசு காரின் சாரதி முக்கிய விடயங்களை வெளிப்படுத்தியுள்ளார். விபத்து சம்பவிப்பதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னர் சொகுசு காரில் பயணித்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 சகோதரர்கள் உயிர் தப்பியதாக எல்ல போலீசார் தெரிவித்தனர். உயிர் தப்பிய 3 சகோதரர்களும் பண்டாரவளை பூனகல வீதியைச் சேர்ந்த புத்தல நகரில் வியாபாரம் செய்து வரும் HM Samidu Deshan மற்றும் அவரின் 17 மற்றும் 19 வயதுடைய 2 சகோதரர்கள் என்று கூறப்பட்டுள்ளது. தங்காலை நகராட்சி மன்ற ஊழியர்கள் குழு ஒன்று நுவரெலியாவுக்கு சுற்றுலாவுக்கு சென்றுவிட்டு தங்கள் குடும்பத்தோடு திரும்பிக் கொண்டிருந்த போது எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் எதிர் திசையிலிருந்து வந்த சொகுசு காரில் அவர்கள் பயணித்த பேருந்து மோதியது. பின்னர் வீதிக்கு அருகிலுள்ள ஒரு தடுப்புச் சுவரில் மோதி 1000 அடி உயரமுள்ள ஒரு பாறையில் கவிழ்ந்து 15 பேர் உயிரிழந்ததோடு மற்றும் 18 பேர் காயமுற்றனர். விபத்துக்கு சில நிமிடத்துக்கு முன்பு ஏற்பட்ட தன்னுடைய அனுபவங்களை விவரித்த பாமிது தேசன், நான் புத்தளவில் ஒரு தொழிலை நடத்தி அங்கு வேலை செய்கிறேன். நாங்கள் வார இறுதி நாட்கள் என்பதால் பண்டாரவளை பூனகல வீதியில் உள்ள எங்கள் வீட்டுக்கு சென்றோம். குறித்த எல்ல வெள்ளவாய் பிரதான வீதியில் நாங்கள் அடிக்கடி பயணிப்பதால் நான் மிகுந்த சாலையை பற்றி நன்கு அறிந்தவன். மலைச்சரிவுகளில் ஆபத்தான வளைவுகள் உள்ள இடங்கள் எனக்கு தெரியும். நாங்கள் அன்று எங்கள் வேலையை முடித்துவிட்டு இரவில் புத்தளவிலிருந்து என் 2 சகோதரர்களுடன் பண்டாரவளைக்கு புறப்பட்டோம். நான் காரை ஓடிக்கொண்டிருந்தேன். என் தம்பி முன்னிருக்கையில் இருந்தான். என் இரண்டாவது தம்பி ஜன்னலுக்கு பக்கத்தில் பின்னிருக்கையில் இருந்தான். நாங்கள் ராவண நீர்வீழ்ச்சியை கடந்து எல்ல நோக்கி மலையில் வாகனத்தை செலுத்திய போது 15வது தூணில் உள்ள ஃபெட்டல் வளைவுக்கு அருகில் எல்ல பக்கத்திலிருந்து வெள்ளவாயை நோக்கி ஒரு பேருந்து வந்தது.
அந்த பேருந்து வேகமாக விளக்குகளை எரியவிட்டு வருவதைக் கண்டேன். இதன்போது அந்த பேருந்து வேகமாக என்னை நோக்கி வந்தது. அதே நேரத்தில் நான் காரை வீதியின் இடது பக்கமாக முடிந்தவரை நிறுத்தினேன். அந்நேரத்தில் வேகமாக வந்து கொண்டிருந்த பேருந்து என் காரின் வலது பக்கத்தில் மோதி அதிவேகமாக சென்றது. அந்த நேரத்தில் கார் நின்றது. எனக்கு எதுவும் புரியவில்லை. பேருந்து எங்கே சென்றது என்றும் எனக்கு புரியவில்லை. பேருந்தை நிறுத்தாமல் சாரதி சென்று விட்டார். இந்த விபத்து நடந்தபோது சரியாக இரவு 9 மணி. பின்னர் நான் என் 2 சகோதரர்களுடன் வாகனத்திலிருந்து இறங்கி மோதுண்ட இடத்தை அவதானித்தோம். வாகன வலது பக்கம் சேதமடைந்தது. பின்புறத்தில் வலது ஜன்னலில் அமர்ந்திருந்த என் சகோதரர் மற்றொரு சகோதரர் எந்த ஆபத்தும் இல்லாமல் தப்பினார்கள். நான் என் தந்தைக்கு அழைப்பு ஏற்படுத்தி விளக்கம் அளித்தேன். பின்னர் கீழே உள்ள வளைவின் திசையிலிருந்து யாரோ அலறி அழும் சத்தம் கேட்டது. இருள் காரணமாக எதையும் பார்க்க முடியவில்லை. இந்த நேரத்தில் ஒரு பேருந்தின் இலக்கத்தகடும் பேருந்துகளில் பொறிக்கப்பட்டிருந்த வெள்ளை இரும்பு கம்பமும் தரையில் விழுந்து கிடப்பதைக் கண்டோம். இதன்போது வெள்ளவாய பக்கத்திலிருந்து நீர்வீழ்ச்சியை நோக்கி ஒரு இராணுவ வாகனம் வருவதைக் கண்டோம். எனவே நாங்கள் அந்த வாகனத்தை நிறுத்தி விளக்கம் அளித்தோம். பின்னர் அவர்கள் இராணுவ வாகனத்தை நிறுத்தி அதிலிருந்து ஒரு பெரிய கயிற்றை கொண்டு வந்து தங்களிடம் இருந்த விளக்குகளை பயன்படுத்தி கயிற்றின் மூலம் இறக்கி 2 சிறிய குழந்தைகள், 2 பெண்கள் மற்றும் ஒரு ஆணை தூக்கினர். நாங்கள் மூவரும் அவர்களுக்கு உதவினோம். அந்த நேரத்தில் எங்கள் காரை மோதிய பேருந்து ராவண நீர்வீழ்ச்சியில் கவிழ்ந்ததை அறிந்தோம். அதே நேரம் எல்லா போலீஸ் அதிகாரிகள் வந்தனர். வீதி மூடப்படாதால் அவர்கள் இருபுறமும் வீதியை மறித்தனர். நாங்கள் முதலில் மீட்ட 5 பேரும் பதுளை போதனா மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டனர். பின்னர் ராணுவ அதிகாரிகள், உள்ளூர்வாசிகள், போலீஸ் அதிகாரிகள் மற்றும் மருத்துவர்கள் வந்து தங்கள் தொலைபேசி விளக்குகளை பயன்படுத்தி கயிறுகளின் உதவியுடன் பள்ளத்தாக்கில் இறங்கி பேருந்திலிருந்து காயமடைந்தவர்களை கயிறுகளின் உதவியுடன் பள்ளத்தாக்கிலிருந்து மேலே இழுத்து மருத்துவமனைக்கு அனுப்பினர். பின்னர் ஜெனரேட்டர்கள் வரவழைக்கப்பட்டு மின்சாரம் வழங்கப்பட்டது. பள்ளத்தாக்கிலிருந்து உடல்கள் சிரமத்தோடு மீட்கப்பட்டன. காலை போலீஸ் அதிகாரிகள் தன்னுடைய விவரங்களை என்னிடம் கேட்டார். பின்னர் காலை 6 மணியளவில் நான் எல்லா போலீஸ் நிலையத்துக்கு சென்றேன். என்னுடைய வாக்குமூலங்களை பெற்ற பின்னர் அவர்களை பண்டாரவளை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தினர். பின்னர் பிணை வழங்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். எரிபொருள் தாங்கி சாரதி ஐஸ் போதைப்பொருளுடன் போதையில் வாகனம் செலுத்திய நிலையில் இன்று சாவகச்சேரி காவல்துறையால் கைது செய்யப்பட்டார். முத்துராஜவெல பகுதியிலிருந்து யாழுக்கு எரிபொருள் ஏற்றி வந்த எரிபொருள் தாங்கினை யாழ் மன்னார் வீதியின் சங்குப்பிட்டி பாலத்துக்கு அண்மையாக சோதனையிட்ட போது சாரதியிடமிருந்து ஐஸ் கஞ்சா பொருட்கள் கைப்பற்றப்பட்டதோடு சாரதி கைது செய்யப்பட்டு மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்திய நிலையில் சாரதி ஐஸ் மற்றும் கஞ்சா பயன்படுத்திய நிலையில் வாகனத்தை செலுத்தியமை உறுதி செய்யப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட நபரை நாளை தினம் சாவகச்சேரி நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கையில் சாவகச்சேரி காவல்துறை ஈடுபட்டுள்ளது. கேள்விகளுக்கு பதிலளித்த போது பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் முகபாவனைகளை உன்னிப்பாக கவனிக்குமாறு விவசாயம் மற்றும் கால்நடை துணை அமைச்சர் நாமல் கருணாரத்ன பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்தார். அவரின் உரையின் போது கேமரா அவரை காட்டும் போது அவர் வியர்த்துக் கொண்டிருப்பதையும் அவரின் கண்களில் பயம் வெளிப்படுவதையும் நீங்கள் காணலாம். அந்த முகபாவங்கள் இருந்த போதிலும் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தான் பயப்படவில்லை என்று வலியுறுத்துகிறார் என கருணாரத்ன ஒரு நிகழ்வில் உரையாற்றும் போது கூறினார். சமீபத்திய சம்பவங்கள் தொடர்பில் பல பிரச்சனைகள் வெளிப்படுவதாக துணை அமைச்சர் கூறினார். இந்த நாடு போதைப்பொருள் கடத்தலில் தொடர்ந்து முன்னேறினால் நமது குழந்தைகளின் எதிர்காலம் அளிக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்தார்.
ஒரு குறிப்பிட்ட வைத்தியசாலையில் மருந்து மற்றும் மருத்துவ உபகரணங்களுக்கு பற்றாக்குறை ஏற்படுமாயின் அது நிதி பற்றாக்குறையால் ஏற்பட்ட தட்டுப்பாடு அல்ல, மாறாக அவற்றை கொள்முதல் செய்வதில் ஏற்படும் செயல்முறை சிக்கல் காரணமாக மருந்துகளுக்கும் மருத்துவ உபகரணங்களுக்கும் தட்டுப்பாடு ஏற்படுவதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதீச தெரிவித்தார். பல் அறுவை சிகிச்சைக்கு வைத்தியர்களுக்கான வரையறுக்கப்பட்ட வழிமுறைக்குரிய பயிற்சிக்கான சுகாதார அமைச்சால் 86 பேர் புதிதாக இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தங்காலை நகர சபையின் ஊழியர்கள் பலர் ஒரே நேரத்தில் விடுமுறை பெற்று சுற்றுலா சென்றுள்ளமை பாரிய சர்ச்சை ஏற்படுத்தியுள்ளது. அதன்படி அரசு நிறுவனத்தில் ஒரே நேரத்தில் பலருக்கு விடுமுறை வழங்கப்பட்டமை தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளன. விபத்தில் உயிரிழந்த நகர சபையின் செயலாளர் PWK ரூபசேனவை இந்த விடுமுறைக்கு அனுமதி வழங்கியதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் AENE Abeyratne தெரிவித்தார். தங்காலை நகரசபை ஊழியர்கள் குழுவின் இடமாற்றம் தொடர்பில் இந்த சுற்றுலா ஏற்பாடு செய்யப்பட்டாலும் உடனடியாக அத்தகைய விடுமுறை பெறுவது சிக்கலான சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளதாக அமைச்சர் கூறியுள்ளார். அத்துடன் எல்ல வெள்ளவாய பேருந்து விபத்து எதிர்பாராத விதமாக இடம்பெற்ற பின்னர் குறித்த விடயம் தெரியவந்ததாக அவர் கூறினார். அத்துடன் எல்ல வெள்ளவாய பேருந்து விபத்தில் உயிரிழந்த ஊழியர்களின் குடும்பங்களுக்கு ஜனாதிபதி நிதியிலிருந்து பெறப்பட்ட 10 லட்சம் ரூபாவுக்கு மேலதிகமாக போக்குவரத்து அமைச்சு மேலும் 1 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க தீர்மானித்துள்ளது. தங்காலை நகரசபையின் அங்கீகரிக்கப்பட்ட 47 ஊழியர்களில் 22 பேர் எல்ல வெள்ளவாய சுற்றுலாவில் பங்கேற்றுள்ளதாகவும் மற்றொரு குழு சுற்றுலாவில் பங்கேற்கவில்லை என்றும் நகரசபையின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். இந்நிலையில் பேருந்து விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு இழப்பீடு வழங்க தயாராக உள்ளதாக தங்காலை மாநகர சபையின் தலைவர் PPG Nandasiri தெரிவித்தார். அதற்கமைய இந்த இழப்பீட்டை வழங்குவது குறித்து நகரசபைக்கும் தங்காலை வர்த்தக சமூகத்துக்கும் இடையில் ஏற்கனவே பேச்சுவார்த்தை இடம்பெற்று வருவதாக அவர் குறிப்பிட்டார். 2025ஆம் ஆண்டுக்கான ஐந்தாம் தர புலமைப்பரிசில் பரீட்சையுடன் தொடர்புடைய மேன்முறையீடுகளை நாளை முதல் முன்வைக்க முடியும் என இலங்கை பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி இன்று முதல் எதிர்வரும் 22ஆம் தேதி வரை ஆன்லைன் ஊடாக விடைத்தாள் மதிப்பீடு தொடர்பான மேன்முறையீட்டை முன்வைக்க முடியும். இதை இலங்கை பரீட்சைகள் ஆணையாளர் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்தார். ஓடிக்கொண்டிருந்த பஸ்ஸில் பல்கலை மாணவியிடம் இழிவாக நடந்து கொண்ட நபர், அதிரடி காட்டிய பயணிகள், வெளியானது முழு விவரம். திரைப்படங்களை மிஞ்சிய போதைப்பொருள் கடத்தல் சம்பவம், பாதாள உலக கும்பலின் மற்றொரு திருட்டு வேலை. பூக்கன்றுகளில் அலங்கார கல்லாக போடப்பட்டிருந்த ஐஸ் ரசாயனங்கள். சிஐடியில் இருந்து தப்ப முயன்ற கரக்கட்டா, விடுக்கப்பட்டுள்ள உத்தரவு, மேலும் இறுக்கப்படும் பாதுகாப்பு வளையம். 15 பேரை பலியெடுத்த எல்ல பஸ் விபத்துக்கான காரணத்தை வெளியிட்ட பிரதி போலீஸ் மா அதிபர், சாரதியின் பக்கம் திரும்பும் விசாரணைகள். எல்ல வெள்ளவாய விபத்து எதிரே வந்த சொகுசு கார் சாரதியின் வாக்குமூலத்தில் பல திடுக்கிடும் தகவல்கள். அந்த இறுதி நிமிடங்களில் நடந்தது இதுதான். யாழில் அதிரடி, தென்பகுதியிலிருந்து வந்த எரிபொருள் தாங்கி சாரதி ஐஸ் போதைப்பொருளுடன் கைது. நேற்று இரவு நடந்த அதிரடி சம்பவம். நாமலின் முகபாவனைகளை உன்னிப்பாக கவனியுங்கள், வெளிவராத திடீர் தகவல். மருந்து தட்டுப்பாடு தொடர்பில் சுகாதார அமைச்சர் வெளியிட்ட தகவல், யாரும் பயப்பட வேண்டாம். விபத்தில் உயிரிழந்த தங்காலை நகரசபை ஊழியர்கள் ஒரே நேரத்தில் விடுமுறை வழங்கப்பட்டது எப்படி, கிளறப்படும் பின்னணி. புலமைப்பரிசில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கான முக்கிய அறிவித்தல்.